P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்கள் டிசம்பர் அஞ்சு திரையரங்கு வருகிற திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் என்று பார்க்க போகிறோம். குறிப்பாக ரீ ரிலீஸ் ஆகி ஓடுகிற திரைப்படங்களையும் வரிசையாக பார்ப்போம். என்னென்ன திரைப்படங்கள் டிசம்பர் அஞ்சு திரையரங்கு வருகிறது என்று பார்க்கலாம். நவம்பர் இருபத்தெட்டு வெளிவந்த திரைப்படம் தான் அஞ்சான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நூறு திரையரங்குக்கு மேலே அந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. லிங்குசாமி இயக்கத்தில் யுவன் சங்கராஜா இசையில் வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். சூர்யா, சமந்தா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. நட்புக்காக இலக்கணமாக கொண்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக திரையரங்கில் இரண்டாவது வாரமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். ஆரம்பத்தில் அந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததான்னு சொல்ல முடியாது. இந்த திரைப்படத்தை ஒரு படும் தோல்வின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எதிர்பார்ப்புகள் அதிகம் ஊட்டும் அளவுக்கு ரீ ரிலீஸில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்துருக்கு. குறிப்பாக பார்த்திங்கன்னா சென்னையில் பெரிய பெரிய மஹால்லாம் இந்த திரைப்படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனைத் தொடர்ந்து மற்ற ஊர்கள்லேயும் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மகிமை, நல்ல ஒரு வரவேற்பு. அஞ்சான் திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் இரண்டு விதமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். குறிப்பாக ஒரே ஒரு ஆக்டர் தான் இருந்தாலும் அவர் இரட்டை வேடம் போல் படத்தில் ஒவ்வொரு விஷயம் ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ஒரு விறுவிறுப்பான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் அஞ்சான். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். நட்புக்காக எடுக்கப்பட்ட ஒரு நட்பின் இலக்கணமாக ஒரு திரைப்படம் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு தரவான ஒரு திரைப்படம் அஞ்சான் திரைப்படம். திரையரங்கில் இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டு இரண்டாவது வாரமாக திரையரங்கில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பெரிய ஒரு மீட்டிங் போல் திரைய கமலா திரையரங்கில் கேக்கு வெட்டி ஆர் கே செல்வமணி, லிங்குசாமி போன்ற பலர் கலந்து கொண்டு திரைப்படத்தை ஒரு வெற்றியை கொண்டாடினர். சக்ஸஸ்ஃபுல்லாக ரன்னிங் அதிகமாக போயிட்டுருக்கு. சென்னையில் தான் குறிப்பாக அதிக தேட்டரில் வெளியிட்டிருக்காங்க. பெரிய பெரிய மஹால்லாம் இந்த திரைப்படத்தை குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுக்கும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் களமிறங்கியிருக்கிறது. அஞ்சான் பட்டி தொட்டியெல்லாம் கலங்கி இரண்டாவது வாரமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் தமிழகத்தில் ஒரு நூறு தேட்டருக்கு மேலே வெளியிட்டிருக்கிறாங்க. சூர்யாவும் ரீ ரிலீஸில் நிறைய திரைப்படங்களை இறக்கிறது. குறிப்பாக இப்போ அஞ்சான் திரைப்படம் வந்திருக்கு. அதனை தொடர்ந்து கண்டினியூவாக மற்ற திரைப்படங்கள்லாம் இன்னும் வெளிவர இருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே போஸ்ட் பண்ணிட்டாங்க ரெண்டு மாதம் ஒட்டிய இந்த திரைப்படமும் திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த திரைப்படமாக தல அஜித்குமார் நடிப்பில் அட்டகாசம் என்ற திரைப்படம் சரண் இயக்கத்தில் வெளிவந்தது. பரத்வாஜ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இரட்டை தலையாக நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். பூஜா, சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கருணாசு, வையாபுரி எல்லாரும் நடிச்சிருக்காங்க. சூப்பர் படம். அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி நான்குல சக்க போடு போட்டு திரையரங்கில் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தை மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் அமைஞ்சிருக்காது. அப்படி ஒரு சூப்பர் திரைப்படம். தேட்டரில் ரசிகர்களை எதிர்பார்க்கும் அளவுக்கு கட் அவுட் பேனர்கள், போஸ்ட்டு எல்லாமே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. மற்ற படத்திற்கு எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதை விட பெட்டராக ரீ ரிலீஸில் இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டு கொண்டிருந்தது. திரையரங்கில் எழுபத்தஞ்சி லட்சத்துக்கு மேலே இந்த திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அட்டகாசம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக ரீ ரிலீஸில் வெற்றி நடை போட்டு கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, பெங்களூர் போன்ற பல ஊர்களில் தெலுங்கானாவிலையும் இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டு கொண்டே இருக்கிறது. தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் இரட்டை தலையாக இரட்டை வேடத்தில் நடித்த சூப்பரான ஒரு திரைப்படம். அண்ணன் தம்பி என ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி நான்கில் எப்படி ஒரு கொண்டாடினாங்களோ அதே போலவே இப்பவும் இந்த திரைப்படத்தை பிரமாதமாக கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு ஒரு மகிமையாக சூப்பரான ஒரு திரைப்படமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. ரீ ரிலீஸில் வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் இரண்டாவது வாரமாக வெற்றி நடை போடுகிறது. ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. குறிப்பாக திரையரங்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நார்மலாக ரீ ரிலீஸ்னால் ரொம்ப எதிர்பார்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும், ஐம்பது அறுபது பேர். ஆனால் தினமும் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் டூ கே கிட்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இந்த திரைப்படத்தை விரும்பி பார்க்குறாங்க. ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. திரையரங்கில் நல்ல ஒரு வசூல், எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே கலெக்ட் பண்ண என்பது ஒரு கோடியை எப்படியாவது ரீச் பண்ணிடும். இந்த ஒரு வாரம் ஓடினாலே போதும், படத்தோட கலெக்ஷன் எடுத்துருவாங்க. ஃபோர் கே தரத்தில் ரீ ரிலீஸ் பண்ண பிரியா அவர் நாயனார் அவங்களை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக்கொள்வோம். பல தடைகள் பல பிரச்சனைகளை கடந்து வந்த திரைப்படம் தான் அட்டகாசம். பட்டி தொட்டியெல்லாம் அட்டகாசமான ஒரு வசூலை கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ்லேயும் நூறு நாள் ஓடி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கும் திரைப்படமாக அமைந்திருக்கும் அட்டகாசம். அடுத்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் காவலன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சித்திக். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வித்யாசாகர் அவர்கள் இசையமைத்திருப்பார். தளபதி விஜய் அவர்கள், அசின் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ராஜ்கிரண், வடிவேல் போன்ற பலர் நடிச்சிருந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு குடும்ப திரைப்படம் தாங்க. சித்திக் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு கலக்கலான ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு திரைப்படமாக தான் இருக்கும். இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளிவந்த இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் தியேட்டரில் நூறு நாள் ஓடி சக்க போடு போட்டு வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் டிசம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. ரசிகரோட எதிர்பார்ப்பை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் அரசியலில் போயிட்டு அடுத்த படமே வரேன்னு சொல்லி மாதத்துக்கு ஒரு ஒரு திரைப்படமாக ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னென்னு கதை தெரியலை, இருந்தாலும் ரீ ரிலீஸில் எந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். குறிப்பாக அந்த சமயத்தில் நல்ல ஒரு கலெக்ஷன் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சொந்த திரைப்படம், ஒரு நகைச்சுவையான ஒரு காமெடி கலந்த ஒரு குடும்ப திரைப்படம், கிளைமேக்ஸில் வரைக்கும் ஒரு சென்டிமெண்ட்டாக போகும் ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைஞ்சிரும். தேட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு அறுபது எழுபது தேட்டர் தான் கொடுக்குறாங்க. குறிப்பாக அபோ நூறு தேட்டருக்கு மேலே தான் இந்த திரைப்படமும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ எப்படி ஒரு நூறு நாள் ஓடிச்சோ அதே போல் இந்த திரைப்படம் ரெண்டு வாரம் ஓடி போர்க்கே தரத்தில் ரீ ரிலீஸ் ஆகி அந்த திரைப்படத்தோட வசூலை எடுத்துட்டாலே மிகப்பெரிய ஒரு விஷயமாக சொல்லுவாங்க. அதுபோல் காவலன் திரைப்படமும் டிசம்பர் அஞ்சு பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது. ரசிகரோட எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க. தமிழகத்தில் மட்டும் எல்லா இடங்களிலுமே இந்த திரைப்படத்தை அப்போ ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு ஐநூறு தேட்டருக்கு மேலே. இப்போவும் இந்த திரைப்படம் ஒரு நூறு தேட்டர் கிடையாது ரீ ரிலீஸ் பண்ணணும். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, அரூர், தேனி போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படத்தை போர்க்கை தரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக தேட்ரு ஆன்லைன் புக்கிங்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பல ஊர்களில் பல இடங்களில் ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஆன்லைன் புக்கிங் ஷோலாம் பார்த்திங்கன்னா ஓரளவு புக் ஆகிட்டு இருக்குது. ஷோவை பொறுத்த வரைக்குமே டிக்கெட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. மக்களோட ஆதரவு பெற்ற காவலன் திரைப்படமும் திரும்பியும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பர் அஞ்சு போர்க்கை தரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாரோட எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக அமைய வேண்டும் காவலன்.
அடுத்த திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் டிசம்பர் அஞ்சு ஃபோர் கே தரத்தில் எஜமான் திரைப்படம். இந்த திரைப்படம் ஆர் உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்தது. இசைஞானி இளையராஜா இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மீனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. நெப்போலியன் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் தொண்ணூற்றி ரெண்டில் மிகப்பெரிய ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் தியேட்டரை ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு நல்ல சிறந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படத்தை. இப்போ பார்த்திங்கன்னா அவரோட பர்த்டே வருது. குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. எஜமான் திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக ரீ ரிலீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆர் உதயகுமார் மற்றும் இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. திடீர்னு தான் அந்த திரைப்படத்தோட போஸ்ட் ஆஃபீஸில் வெளியிடுறாங்க. டிசம்பர் அஞ்சு பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது. அப்போ எப்படி நூற்றி எழுபத்தி நாலு திரையரங்கில் ஓடிச்சோ அதே மாதிரி திரும்பியும் இந்த திரைப்படம் ரீ ரிலீஸில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா ஓடி மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு கிட்ட ஒரு முத்தான பாட்டுகள் கொண்டது. இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த மாதிரி ஒரு திரைப்படங்கள் வருமானு சொல்ல முடியாது. அப்படி ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் எஜமான் திரைப்படம். பட்டி தொட்டி பாடல் எல்லாமே கலக்கிய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் வெள்ளை வேஷ்டி சட்டை தான் கிளைமேக்ஸ் வரைக்கும். ஆர் உதயகுமார் அவர் எப்படி சொல்லியிருப்பாரோ அதே போலவே இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்பு ஊட்டி இந்த திரைப்படம் கலக்கி சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது. டிசம்பர் அஞ்சுலேயே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க போர்க்கே தரத்தில். இந்த மாதமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக முதல் வாரத்திலே டிசம்பர் அஞ்சு எஜமான் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு இரநூத்தம்பது தேட்டருக்கு மேலே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. சூப்பர் ஸ்டார் என்றாலே ஒரு கலக்கலான ஒரு கலவை கலந்த ஒரு சூப்பர் ஸ்டைலு கொண்ட சொந்தக்காரர் சூப்பர் ஸ்டார் தான். தமிழகமெங்கும் பிறந்த நாளை முன்னிட்டு பார்த்திங்கன்னா டிசம்பர் அஞ்சு அவரோட திரைப்படத்தை போர்க்கே தரத்தில் ரசிகர்கள் ரிலீஸ் பண்ணாங்க. எதிர்பார்ப்புகள் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆகும் புதிய திரைப்படங்கள் பார்த்திங்கன்னா எஜமான், காவலன், அதனைத் தொடர்ந்து அட்டகாசம் அஞ்சான் திரைப்படம் திரையரங்கில் சக்க போர்டு போட்டு கொண்டிருக்கிறது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye friends.